நம்ம போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி பார்த்ததில் உங்களுக்கு பர்டிகுலராக வட்டிகளை பற்றியும் நம்ம சொல்லணுன்ற முயற்சி. இப்போ கேவிபி ஸ்கீம், கேவிபிங்கிறது வந்து நூற்றி பதினஞ்சு மாதம் விடணும். நீங்கள் நூற்றி பதினஞ்சு மாதம் விடுறீங்கன்னா நீங்கள் என்ன தொகை போடுறீங்களோ அது அப்படியே ஒரு மடங்கு கூட போட்டு கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு ஆயிர ஆயிரம் ரூபாய் போடுறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் போடுறீங்கன்னா நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் போடுறீங்கன்னா ஆறாயிரம், நாலாயிரம் போட்டிங்கன்னா எட்டாயிரம், ஐயாயிரம் போட்டிங்கன்னா பத்தாயிரம். அதாவது நம்ம என்ன காசு போடுறோமோ அப்படியே ஒரு மடங்கு கூட வருங்கிறதால இதில் எதுவும் பெருசாக விளக்கம் தேவையில்லை. நீங்கள் போடும் போது என்ன எத்தனை மாதங்கிறது இல்லை வருஷத்தில் கணக்கு பண்ணணுமோ கணக்கு பண்ணி மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இதில் எதுவும் பெருசாக விளக்கம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். என்எஸ்சி என்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷ ஸ்கீமு, ப்ரீ மெச்சூர்டு இல்லாத ஸ்கீமு, எயிட்டிசிக்கு எலிஜிபிள். என்னால் முடிஞ்ச விளக்கங்களை நான் ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துட்டு வரேன். அதை தாண்டி உங்களுக்கு டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்ச பதிலை கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் என்எஸ்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் என்எஸ்சி எடுக்கிறீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா வட்டி கிடைக்கும். ஐயாயிரம் ரூபாய்க்கு என்எஸ்சி எடுக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். பத்தாயிரம் என்எஸ்சி வாங்குறீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா கிடைக்கும். ஐம்பதாயிரம் என்எஸ்சி எடுக்கிறீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு என்எஸ்சி எடுக்கிறீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா கிடைக்கும். என்எஸ்சியை ஃப்ளட்ஜ் பண்ணலாம். உங்களுக்கு இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. சீனியர் சிட்டிசன் சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணிட்டோம். இது five years scheme, above sixty இருக்க யார் வேணால் எடுக்கலாம். டிஃபென்ஸ்னால் ஃபிஃப்டி அபவ், வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் அந்த மாதிரினா fifty five above. Fifteen G fifteen H submit பண்ணணும். எந்த நேரம் வேணாலும் ஃப்ரீ க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மினிமம்னாலே சீனியர் சிட்டிசன் போட முடியும். உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்குது, சீனியர் சிட்டிசன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தான் வட்டி. இதில் இரநூத்தி அஞ்சு ரூபா வரும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை. ஒரு வருஷத்துக்கு நாலு முறை வட்டி வரும். எட்நூற்றி இருபது ரூபா வட்டி. அஞ்சு வருஷத்துக்கு நாலாயிரத்தி நூறுரூபா. ஐம்பதாயிரம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஆயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா, நாலு முறை வந்துச்சுன்னா நாலாயிரத்தி நூறுரூபா. மொத்த வட்டி இருபதாயிரத்தி ஐநூறுரூபா. ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா மூணு மாதங்களுக்கு ஒரு முறை, நாலு முறை வரும் ஒரு வருஷத்துக்கு. மொத்தமாக உங்களுக்கு ஒரு வருஷத்தில் எட்டாயிரத்தி இரநூறுபாயும் அஞ்சு வருஷத்தில் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாயும் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அஞ்சு லட்ச ரூபா வச்சு நீங்கள் போடுறீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரும். ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஓராயிரம் ரூபா வரும். அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வரும். எம்எஸ்எஸ்சி எம்எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் two years scheme only girls. அதை வந்து ஃபீமேலுக்கான ஒரு நல்ல ஸ்கீம். ஏஜ் லிமிட் இல்லை. ஹையஸ்ட்டாக மினிமம் தௌசண்ட், ஹையஸ்ட்டாக டூ லேக்ஸ் இவ்வளோ மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் இந்த ஸ்கீமில். தௌசண்ட் ருபீஸ் போட்டிங்கன்னா ஒன் சிக்ஸ்டி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டு வருஷத்தில். உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணாலும் கூட உங்களுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு வட்டி போட்டு தான் இந்த ஸ்கீமில் உங்களுக்கு கொடுப்பாங்க. பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரத்தி அறுநூற்றி நாலு ரூபாய் அசல் வட்டியும் சேர்ந்து. ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி பன்னெண்டு ரூபா. ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா. ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறோம். Thank.